Muyarchi K K YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வண்ண மீன்கள் வளர்ப்பது எப்படி என்பதை பற்றி தான். வண்ண மீன்களை எதுக்கு நம்ம வளர்க்கணும், அதனால் என்ன லாபம், அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். வண்ண மீன்களை நம்ம வளர்க்குறது எதுக்குன்னா, குழந்தைங்கள் இப்போ வரப்போகிற கோடை விடுமுறை, அந்த கோடை விடுமுறைக்கு குழந்தைங்க வீட்டில் இருக்கும். அதுங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் இன்டோர்லேயே நம்ம வீட்லேயே பார்த்திங்கன்னா அந்த மீன்கள் அது வளர்க்குறத பற்றியும், அதை வாரத்துக்கு ஒரு நாள் க்ளீன் பண்ணுறது எப்படி, அதுங்களுக்கு ஃபுட்டு எப்படி கொடுக்குறது, அந்த நல்ல ஒழுக்கங்களை வர வைக்கிறதுக்காக நம்ம வீட்டில் வண்ண மீன்களை கலர் ஃபிஷ்ஷை வளர்க்குறோம். மேலே வந்து மீன்கள் வளர்க்குறதுனால நமக்கு ஒரு மன அழுத்தம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மீன்களை பார்க்கும்போது, அது நீந்துறதை பார்க்கும்போது, ஏன்னா நம்மளால் முடியாத காரியத்தை சின்ன மீன், அழகான மீன் நீந்தும் போது ஒரு மனசுக்கு ஒரு இதமாகவும் டிப்ரெஷன் குறையும். அதுக்காகவும் நம்ம மீனை வள வளர்க்கலாம். மேலும் தொழில் செய்கிற இடங்கள்ல அந்த ரிசப்ஷனில் வச்சோம்னா இந்த காத்திருப்பவர்கள் வந்து அந்த மீனை பார்க்கும்போது அவங்களுக்கு நான் இவ்வளோ நேரம் காக்கிறோமே அந்த இது இல்லாமல் கொஞ்ச நேரம் அந்த மீனை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அந்த வேறு தொழில் செய்கிற இடத்துலையும் ரிசப்ஷன்லேயும் ஒரு ஹாலில் மீன் வைக்கிறது, மீன் தொட்டி, வண்ண மீன்கள் தொட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் நம்ம வீட்டை நுழையும் போது இடதுபுறமாக வாஸ்துப்படி ஜாதகம் அதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு இடதுபுறமாக வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இடதுபுறம்னா இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது இடதுபுறம் இருந்ததுன்னா கெட்ட தீய எண்ணம் கொண்டவர்கள் வரும்போது அந்த மீன் வந்து அதை எடுத்துருன்னு ஐதீகம். அந்த மீன் அதுக்கு ஒரு பவர் இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் மீன் வந்து தூங்கவே தூங்காது, ஏன்னா அதுங்களுக்கு இமை கிடையாது. அப்புறமா அதுங்களுக்கு நுரையீரல் இல்லாததுனால அது வாய் வழியாக இழுத்து செவி வழியாக விடும். இது எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு தெரியும். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோன்றது மீனாக கூட இருக்கலாம்னு சில பேர் ஆராய்ச்சி பண்ணின்னு இருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் வகை மீன்கள் இருக்குது. மீனை பற்றி நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் ஒரு உயிரினத்து மேலே பாசம் நம்ம வைக்கும் போது மனுஷால் மேலேயும் நம்ம பாசத்தை வைப்போம். அதுக்காகத்தான் நம்ம குழந்தைங்களுக்கு இப்போவே மீன் வளர்க்குறது, கோழி குஞ்சு வளர்க்குறது, புறா வளர்க்குறத சொல்லி கொடுக்க போகிறோம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.